வணக்கம். நியூஸ் ஃபெஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் போராட்டம், பலர் கைது. ஜம்மு காஷ்மீரில் திடீர் வெள்ளப்பெருக்கு, 46 பேர் பலி. குவைத்தில் விஷ சாராயம் குடித்து 13 பேர் உயிரிழப்பு. ஐரோப்பா செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு புதிய கட்டுப்பாடுகள். அமெரிக்காவில் 1000 அடி ஆழிப்பேரலை அபாயம். கனடாவின் மீது புதிய குற்றச்சாட்டை சுமத்தும் அமெரிக்கா. மேற்கத்திய நாடுகளின் தடைகள் பொருளாதார நெருக்கடியில் ரஷ்யா. காசாவில் விமானங்கள் மூலம் இஸ்ரேல் குண்டுமழை. ரஷ்யா மீது ukraine தாக்குதல், ஒருவர் உயிரிழப்பு. ukraine ரஷ்யா இடையே பணைய கைதிகள் பரிமாற்றம். உலகளவில் திடீரென செயலிழந்த ஃபேஸ்புக். பாகிஸ்தான் இராணுவத்தில் புதிய படைப்பிரிவு தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் முடிவுக்கு வராத நிலையில் இஸ்ரேல் அரசாங்கத்தை கண்டித்து மக்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். காசா போரை நிறுத்தி ஹமாஸ் வசமுள்ள பணைய கைதிகளை மீட்டு வருமாறு இஸ்ரேல் அரசை வலியுறுத்தி இஸ்ரேலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெல் அவிவ் நகரில் போக்குவரத்தை ஸ்தம்பிக்க செய்யும் விதமாக சாலையின் குறுக்கே டயர்களை எரித்து அடுக்கி வைத்து தீ வைத்து எரித்துள்ளனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட 12 பேர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஹமாஸ் வசமுள்ள 50 பணைய கைதிகளில் 20 பேர் மட்டுமே உயிரோடு இருக்கக்கூடும் என இஸ்ரேல் அதிகாரிகள் நம்புகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் ஏற்பட்ட மேக வெடிப்பு காரணமாக 46 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் கிஸ்த்வார் மாவட்டத்தில் ஏற்பட்ட திடீர் மேக வெடிப்பு காரணமாக ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள சசோதி கிராமம் மைச்சல் மாதா புனித யாத்திரை செல்வதற்கான தொடக்க புள்ளியாகும். மேக வெடிப்பு காரணமாக இதுவரை 46 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். PTI தகவலின்படி 46 உடல்களை மீட்பு பணியாளர்கள் வெளியே எடுத்துள்ள நிலையில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக அஞ்சப்படுகிறது. இடிபாடுகள் மற்றும் சேறுகளில் இருந்து 167 பேரை பத்திரமாக மீட்டுள்ளதாகவும் இவர்களில் 38 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. குவைத்தில் விஷசாராயம் குடித்து 13 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் கூறுகின்றன. ஆசிய நாடுகளை சேர்ந்த ஏராளமானோர் தொழிலாளர்களாக வேலை செய்து வருகின்றார்கள்.
இந்நிலையில் அங்கு விஷ சாராயம் குடித்த 63 பேர் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட 63 பேரும் உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதில் சிகிச்சை பலனின்றி 13 பேர் பலியாகியுள்ளனர். மற்ற அனைவரும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் சிலருக்கு கண் பார்வை பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை இடம்பெறுவதாக தகவல்கள் கூறுகின்றன. ஐரோப்பிய நாடுகளுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் அங்குள்ள சுற்றுலா தலங்களில் ஒழுக்கமற்ற முறையில் நடந்து கொள்வதனால் அங்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஸ்பெயின், போர்த்துகல், இத்தாலி, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் பொது இடங்களில் மது அருந்தினாலோ, அரைகுறை ஆடை அணிந்தவாறு சுற்றுலா தலங்களில் வலம் வந்தாலோ, புகைப்பிடித்தாலோ அல்லது கடற்கரையில் முகம் சுளிக்க வைக்கும் விதத்தில் நடந்து கொண்டாலோ அபராதங்கள் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மல்லோர்கா மற்றும் இபிஷா தீவுகளில் பொது இடங்களில் மதுகுடிக்கு செய்தால் அதிகபட்சமாக 3.5 லட்சம் அபராதம் விதிக்கப்படும் எனவும், போர்ச்சுகலின் அல்புஃபைராவில் கடற்கரை வெளியே குறைவான உடையுடன் நகர்வதற்கு 1500 வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பசிபிக் பெருங்கடல் கடற்கரையில் காஸ்கேடியா சப்டெக்ஷன் மண்டலத்தில் ஏற்படக்கூடிய பாரிய நிலநடுக்கம் 1000 அடி உயரம் ஆழிப்பேரலையை ஏற்படலாம் என விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். வெர்ஜினியா டெக் பல்கலைக்கழக ஆய்வு அடுத்த 50 ஆண்டுகளில் 8.0 மெக்னியூட் அல்லது அதற்கு மேற்பட்ட நிலநடுக்கம் ஏற்பட 15% வாய்ப்பு உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கம் கடற்கரை பகுதிகளை 6.5 அடி வரை திடீரென தாழ்த்தி வெள்ளப்பரப்பை விரிவாக்கி சியாட்டில், போர்ட்லேண்ட் உள்ளிட்ட நகரங்களை நிமிடங்களில் மூழ்கக்கூடிய பேரலைகளை உருவாக்கலாம். இது 30,000க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளையும் 1,70,000க்கும் மேற்பட்ட கட்டமைப்புகளுக்கும் சேதத்தையும் 81 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் பொருளாதார இழப்பையும் ஏற்படுத்தலாம் என ஆய்வு எச்சரிக்கின்றது. வாஷிங்டன், வடக்கு ஒரேகான், வடக்கு கலிபோர்னியா ஆகியவை மிகவும் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளாகவும், அலாஸ்கா மற்றும் ஹவாய் ஆகியவை நிலநடுக்கம் மற்றும் எரிமலை அபாயங்கள் காரணமாக ஆபத்தில் உள்ளன. ஆய்வு ஆரம்ப எச்சரிக்கை அமைப்புகள், வலுவான கட்டமைப்புகள் மற்றும் அவசர தயார்நிலை பயிற்சிகளை உடனடியாக மேம்படுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவின் மீது அமெரிக்காவின் குடியரசுக் கட்சி அரசியல்வாதிகள் புதிய குற்றச்சாட்டு ஒன்றை சுமத்தியுள்ளனர். கனடாவில் காட்டு தீகளையும் புகைகளையும் கட்டுப்படுத்த போதுமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே அமெரிக்காவின் குடியரசுக் கட்சி அரசியல்வாதிகள் கடுமையான வார்த்தைகளால் இது தொடர்பில் அறிக்கைகள் மற்றும் கடிதங்களை வெளியிட்டுள்ளனர். இந்த கோடையில் பல மாநிலங்களில் காற்றை மாசுபடுத்திய புகை காரணமாக இந்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
ரஷ்யாவின் வங்கித்துறையில் கடும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேற்கத்திய நாடுகளின் தடைகள் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் பொருளாதார அழுத்தம் தீவிரமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் முன்னணி வங்கிகளில் ஒன்றான VTB வங்கி கடந்த 6 மாதங்களில் அதன் நிகர வட்டி வருமானத்தில் 49% சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதியில் 146.8 பில்லியன் ரூபில் சதவீத சரிவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ukraine போருக்காகவும் ஆயுத தொழில் வளர்ச்சிக்காகவும் நேரடியாக நிதியளிக்க வேண்டிய கட்டாயம் வங்கிகளின் நிலைமை பெரிதும் பாதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதி சிக்கல்கள் ரஷ்யா மீது மேற்கத்திய நாடுகள் தொடரும் பொருளாதார அழுத்தத்துடனும் இந்தியா போன்ற நாடுகளுடன் ஏற்பட்ட வர்த்தக சிக்கல்களுடனும் தொடர்புடையவையாகவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா நகரின் கிழக்கு பகுதியில் விமானங்கள் மூலம் தொடர்ந்து தீவிர தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேலிய படை அங்குள்ள வீடுகளை தரைமட்டமாக்கி இருப்பதோடு புதிய தாக்குதல்களில் அங்கு 11 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கு தயார் என்று ஹமாஸ் அமைப்பு மத்தியஸ்தர்களிடம் குறிப்பிட்டிருக்கும் நிலையிலேயே இஸ்ரேலின் உக்கிர தாக்குதல்கள் நீடித்து வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்தூன் பகுதியில் வீடு ஒன்றின் மீது இஸ்ரேலிய படை நடத்திய செல்கொண்டு வீச்சில் 8 பேர் கொல்லப்பட்டதாக குடியிருப்பாளர்கள் மற்றும் மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உள்ள குடியிருப்பு கட்டிடத்தின் மீது இன்று அதிகாலை ukraine ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ukraine நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதோடு 10 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட தகவலின்படி நகரில் உள்ள பல மாடி கட்டிடத்தில் ட்ரோன் மோதியதனால் மேல் 4 தளங்களிலும் தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவும் ukraine உம் 84 பணைய கைதிகளை பரிமாறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இப்பணைய கைதிகள் பரிமாற்றமானது இந்த ஆண்டு வரை இதுவரையும் விடுவிக்கப்பட்ட கைதிகளின் தொடர் பரிமாற்றங்களில் ஒன்றாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரிமாறிக்கொண்ட பணைய கைதிகளில் ஒருவரான கடற்படை வீரர் கருத்து தெரிவிக்கையில், நான் என் தாய்நாட்டுக்கு திரும்பிவிட்டேன். நேர்மையாக சொன்னால் இது நடக்கும் என்று நான் ஒருபோது நினைத்ததில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். மெட்டாவின் சமூக ஊடக நிறுவனமான ஃபேஸ்புக் இன்று சிறிது நேரம் செயலிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது உலக அளவில் ஆயிரக்கணக்கான பயனர்களை பாதித்ததாக கூறப்படுகிறது. உலகளாவிய ஃபேஸ்புக் செயலிழப்புக்கான காரணம் தொடர்பில் மெட்டா அந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிடவில்லை. இதேவேளை அமெரிக்காவிலேயே அதிகளவிலான பயனர்களுக்கு ஃபேஸ்புக் செயலிழந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் பிற்பகல் 2 மணி முதல் ஃபேஸ்புக்கில் சிக்கல்களை எதிர்நோக்கினர். பலர் உள்நுழைவதில், செயலியை பயன்படுத்துவதில் மற்றும் வலைத்தளத்தை அணுகுவதிலும் சிக்கல்களை எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
பாகிஸ்தான் நாட்டின் சுதந்திர தினத்தையொட்டி அந்த நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வெளியிட்ட அறிக்கையில், பாகிஸ்தான் ராணுவத்தை மேம்படுத்தும் நோக்கில் ராணுவ ராக்கெட் படை என்ற புதிய பிரிவு தொடங்கப்பட உள்ளது. போர்க்காலங்களில் ஏவுகணை, ராக்கெட் ஆகியவற்றின் ஆற்றலை ஆய்வு செய்யவும் கண்காணிக்கவும் இந்த படைப்பிரிவு செயல்படும். நாட்டின் ராணுவ எதிர்வினை திறனின் முன்னேற்றத்தில் இது ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும் என்று ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் இந்த படைப்பிரிவு எப்போதும் தொடங்கப்படும் என்பது குறித்து எதுவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.